ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு கறி சமைச்சிட்டு ஜாலியாக ஏரியில் குளித்த கதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆமாங்க, நாங்கள் நண்பர்கள்லாம் சேர்ந்து ஒரு ஐடியா பண்ணோம். இந்த சண்டே வந்து நம்ம கறி சமைச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கிலோ கறி எடுத்துக்கிட்டு எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்க ஒரு ஏரி பக்கமாக போயிட்டேங்க. அங்கே போயிட்டு ஒரு அருமையான கோயில் கிடைச்சது சமைக்கிறதுக்கு. அங்கே ஆல்ரெடி அடுப்பு எல்லாமே ரெடியாக வச்சுருந்தாங்க. அங்கே போயிட்டு நாங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போன குண்டானை வச்சு கறியை சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த சமையல் செய்யறதுக்கு முக்கியமான பொருள் மசாலா. அது ரெண்டே ரெண்டு சக்தி மசாலா மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். ஒன்று chicken மசாலா, ஒன்று மிளகாத்தூள். இது ரெண்டையும் வச்சே சூப்பராக சமைக்க முடியும் அப்படின்னு நம்பிக்கையோட நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டோம். குடும்பஸ்தனாக இருக்கவங்க மறக்காம நோட் பண்ணிக்கோங்க. வீட்டில் ஒய்ஃபுக்கிட்ட நாங்கள் பர்மிஷன் வாங்கிட்டு வந்திருக்கோம் எல்லாருமே. அதில் ஒரு ரெண்டு பேர் தான் கல்யாணம் ஆகாதவங்க, மற்ற எல்லாருமே கல்யாணம் ஆன பசங்க தான். வீட்டில் ஒய்ஃபுக்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு இங்கே வந்து சமைச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். கடையிலேருந்தே புரோட்டாலாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இவர் எங்கள் ஃப்ரெண்டோட மாமா, நாங்களும் மாமான்னு தான் கூப்பிடுவோம். இவர் தான் அன்றைக்கி வந்து சூப்பராக சமைச்சு கொடுத்துட்டாரு. ரெண்டு சக்தி மசாலா வச்சு சூப்பராக சமைச்சிட்டாங்க. இந்த மசாலா இல்லைன்னா சமையல் எப்படி போயிருக்குமோ தெரில. ஆனால் எங்கள் மாஸ்டர் மாமா சூப்பராக செஞ்சு கொடுத்துட்டாரு. நல்லா சிரிச்சுக்கிட்டு அந்த புரோட்டாவோட நாங்கள் செஞ்ச அந்த கறியை வச்சு சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கே இருக்க அந்த ஏரியில் போயிட்டு ஜாலியாக குளிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டேங்க. இந்த சண்டே ரொம்ப சந்தோஷமான சண்டே. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அவ்வளோதான்.